உறவுகளுக்கு அன்பான வணக்கம். ஆஹ் நாங்க கடந்த ஒரு வீடியோ ஆஹ் தைப்பொங்கல் அன்னைக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். இந்த வீடியோல வந்து ஆஹ் எங்களோட சகோதரர் இளாங்கிராமத்தை சேர்ந்த சேதுராமன் அவர்களோட நிலைமை, ஆஹ் அவருக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் தொடர்பாக சில வேண்டுதல்களை கேட்டிருந்தோம். அதற்கு ஏற்ற வகையில சில உறவுகள் வந்து கால் பண்ணி கதைச்சிருந்தாங்க. நான் நேரடியாகவே அவங்ககிட்ட சொன்ன விஷயம், ஆஹ் நேரடியா நீங்க அவரை பார்த்து அவரோட வீட்டுக்கு போய் அவரோட நிலைமையை பார்த்து உங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை செய்யுங்கன்னு சொல்லி. குறிப்பா மிக முக்கியமா சொன்ன விஷயம், இந்த வீடு மழை காலத்துல ஒழுகி கொண்டிருக்குது, பிள்ளைகளோட குடும்பத்தோட அவர் வெளியில தங்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். எனவே அதுக்கான உதவியை செய்யுங்கன்னு சொன்ன ஒரு சிலர் பேசி இருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் அதுக்கான முடிவு எட்டப்படலை. ஆனாலும் சில நண்பர்கள் தங்களால ஆன உதவிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறோம் என்கிற மாதிரி ஆஹ் சகோதரர் ஆஹ் கவிதாஸ் அவர்கள் நாலாம் கிராமத்தை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு ஆசிரியராக, ஓவியப்பாட ஆசிரியராக இப்போ வந்து ரத்னபுரியில பணியாற்றி கொண்டிருக்கிறார். இவர் ஒரு கஷ்ட குடும்பத்தில இருந்து பிறந்து ஆரம்பத்துல தாய் தகப்பன் அவரை கஷ்டப்பட்டு படிப்பிச்சிருந்தாங்க. ஆனாலும் அவர் உயர்கல்வி மற்றது பல்கலைக்கழக படிப்புக்கான ஒரு கஷ்டமான நிலையில அவர் வெளியில ஓவியங்கள், அதாவது சித்திரங்கள் கீற போய் அதனூடாக உழைச்சி படிச்சு ஒரு ஓவிய பாடத்துக்கான சித்திர பாடத்துக்கான ஆசிரியராக அண்மையில தான் நியமனம் பெற்று ரத்னபுரியில தொழில் புரிந்து கொண்டிருக்கிறார். எனவே எங்களோட பதிவை பார்த்ததுக்கு பிறகு இப்போதைக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, அந்த உதவியை வந்து நான் கண்டிப்பாக செய்யணும். அதை நான் வரும்போது செய்யணும் என்று யோசிச்சேன், இருந்தாலும் வர கிடைக்காது, எனவே நீங்களே செஞ்சிருங்க அண்ணா அப்படின்னு சொல்லி ஆஹ் ரொம்பவுமே அன்பா கேட்டிருந்தார். அவர் சில விஷயங்களையும் சொல்லியிருந்தார். இந்த பணம் வந்து அவருக்கு நல்லபடியா போய் சேரணும்ன்றதுக்காக உணவுப் பொருட்கள், அவருக்கு தேவையான ஒரு கிழமைக்கு சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய அளவுக்கான உணவுப் பொருட்கள், அரிசி, பருப்பு, சீனி உட்பட சில உணவுப் பொருட்கள், மரக்கறி வகைகள், இது எல்லாமே வந்து அவர் வழங்கிய அந்த பணத்துல அஹ் சேதுராமன் அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தில ஒப்படைக்கிறோம். அண்மையிலும் கூட நாலாம் கிராமம் வேப்படி தோட்டம் வாணி மகா வித்தியாலயத்துக்கு வந்து அஹ் மாணவர்களுக்கு கொப்பிகளை வழங்குறதுக்கு உதவி செஞ்சிருந்தார். எனவே கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க நிறைய பேர் அவங்களோட அந்த பாதையை மறந்துடாம கஷ்டத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு கை கொடுக்கிறார் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் கவிதாச சொல்லலாம். எனவே ரொம்ப நன்றி இந்த தருணத்துல. அதே போல அஹ் சகோதரருக்கு அஹ் இனிவரும் காலங்களில் கிடைக்கக்கூடிய உதவிகள் இன்னும் அவரோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும், குறிப்பாக ஒரு வீட்டை புனரமைச்சு கொடுக்கறதுக்கும் கூடியதாக இருக்கும் என்று சொன்னால் கொஞ்சம் உதவியாக இருக்கும் என்றதை அன்பான உறவுகள்கிட்ட கேட்டுக்கொள்றதை விட நீங்க நேரடியாகவே வந்து பார்த்து அவருக்கான உதவியை செய்யலாம். இன்னைக்கு நிறைய பேர் புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவுகள்கிட்ட இருந்து ஆஹ் நிறைய உதவிகளை வாங்கி கொண்டு சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்காம இருக்கிறதன் காரணமாகவும் சிலர் உதவுறதுக்கு முன்வராம ஒரு நிலைமை இருக்குது. எனவே அப்படி இல்லாம நீங்க நேரடியாக வந்து அவர் நிலைமையை பார்த்து அவருக்கான உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அன்பாக கேட்டுக்கொள்றேன். எனவே ஆஹ் இன்னும் ஒரு தருணத்துல அவருக்கான உதவிகள் கிடைக்கிற நேரம் அதை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கும் ஆஹ் துணையா இருக்கிறேன் என்ற அன்பான செய்தியோட ஆஹ் நீங்க அவர் கவிதாஸ் வந்து நாலாங்குளனியை சேர்ந்தால் உங்கள்ட்ட தந்திருக்கிறார். இவ்வளவு சாமானும் இதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். அரிசி பருப்புல இருந்து எல்லாம் இருக்குது. அவர் தந்த பணத்தொகுதிக்குள்ள இந்த சாமான அவ்வளவு வாங்கியிருக்கிறேன். உங்களோட குடும்ப தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்க. மற்றது பிள்ளையோட படிப்புக்காக அவட அந்த கொப்பி அதுகள் வாங்குறத வந்து ஒருத்தர் பொறுப்படுத்திருக்கிறாங்க. விரைவில் அதுகளையும் வாங்கி தருவாங்க. அதை நான் கொண்டு வந்து தரேன். இதை விட வீட்டுக்கான உதவிகள் வருமாக இருந்தா கண்டிப்பா அதை செய்வோம், முடிஞ்ச வரைக்கும் செய்வோம். இவருக்கு ஏதாவது நீங்க நன்றி சொல்ல விரும்புறா சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த நான் இந்த மாதிரி ஒரு இன்னைக்கு யாரும் வந்து இந்த மாதிரி உதவி செய்யலை. ஏழு வருஷமா நான் விழுந்து இப்படி இருக்க சின்ன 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 விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் பெருசாக ஒருத்தரும் செய்யலை. இவர் ஏற்கனவே வந்து நமக்கு உதவி செய்யணும்னு சொல்லிட்டு போ, அவருக்கு கொஞ்சம் வேலை இதனால ஒன்றும் வந்துக்கலாம் போயிட்டு வந்து இந்த நிலைமையை பார்த்துட்டு தான் அப்படி வச்சு இதுக்கு போட்டார். இந்த மாதிரி எனக்கு உதவி செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றிகளை சொல்கிறேன். ஏன்னா நான் இருக்க கஷ்டத்தை நான் வந்து பார்த்துட்டு இந்த இதை பார்த்துட்டு நீங்கள் இந்த உதவியை செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி. ஆஹ் இன்னொரு காணொளியில சந்திக்கலாம். ஆஹ் இது போல உறவுகளுக்கு ஏழையின் ஆஹ் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பது போல நீங்களும் உதவுங்கள், முடிந்த வரையில் கை கொடுங்கள்.